மாதிரி தெரிய வேண்டியதுதான். அப்படியே இப்படி காலை தூக்கிட்டே போயிட்டே இரு.
சரி, நீ ஒரு
என்னடி கத்தி பாக்குற?
நீ ஆம்பளை தானே?
நீ பொம்பளை தானே?
இரு, நீ மீச வச்சிருக்க, நீ அது ஒரிஜினலா இல்ல பென்சில் ஆட்டு வரைஞ்சியா?
இதா இதா இன்னைக்கு தாண்டி ட்ரிம் பண்ண.
ஆ
நேற்று வரைக்கும் பைத்தியக்கார மாதிரி இவ்வளோ இவ்வளோ வளர்த்து வச்சிருந்தேன்.
பண்ண தாடி வளருமா? ஐயோ தாத்தா, என்ன பண்றது அப்புறம்?
நேற்று வரைக்கும் இவ்வளோ இவ்வளோ மயிறு வளர்த்து வச்சிருந்தேன்.
ஆ ஆ சரி, நீ ஆம்பளை தானே?
நேற்று வேலைக்கு வரேன்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கேன். இவ்வளோ பேசுறீங்க, இவ்வளோ பீத்திங்கிறிய, நீ நான் கேட்குற கேள்விக்கு நீ பதில் சொல்லுவியா?
நான் கேக்குற கேள்விக்கு நீ பதில் சொல்றியா? ஏய், நான் கேக்குற கேள்விக்கு நீ பதில் சொல்லு, அப்புறமா நீ கேக்குற கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
சரி சரி, I like you.
சரி, சொல்லவா?
சொல்லு.
கோழி, சாரி சாரி, கொக்கு குட்டை கொக்கு
கொக்கு குட்டை கொக்கு
குட்டை கொக்கு இட்ட முட்டை குட்டை முட்டை.
குட்டை கொக்கு முட்டை முட்டை குட்டை முட்டை.
எங்க சொல்லு பாப்போம், கடகடன்னு சொல்லணும்.
ஏ சரி, இவளை
ஏய், கொக்கு குட்டை கொக்கு இருந்தாலும் கேள்வி மாதிரி நான் ஒழுங்கா கேட்கலாம். கொக்கு குட்டை கொக்கு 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 குட்டை கொக்கு இட்ட முட்டை குட்டை முட்டை சொல்லு.
சரி, நான் கேட்குற தப்பா நினச்சிக்க மாட்டியா?
யானை புடிச்சு இழுக்க விடுனா?
ஏய், இந்த மாதிரி தஞ்சாவூர் கட்டளைக்கு ஓல் மாதிரி நான் கே ஓஹோன்னு வாழ்ந்த மாதிரி, ஓஹோன்னு ஓட்டுல வாழ்ந்த மாதிரி புரியுதா?
ஆ ஆ ஆ சரி, அப்படி தெளிவா சொல்லு. போச்சா சொல்ல முட்டா வச்சா போ, மாயக்காடு புண்டா போ.
நீ ஏய் போவாது அவ்வளோ சீக்கிரம், ஆ அவ்வளோ சீக்கிரம் போகாத முண்டை. நான் கேட்குறது பதில் சொல்றி.
என்னடா?
நைட்டு என்ன சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேனா?
நல்லா புள்ள அவ்வளோ சாப்பிட்டியா? கறி குழம்பா வளைச்சி வளர்த்துனாங்க.
இன்னைக்கு சிவராத்திரி, நான் ரசம் சாப்பிட்டேன்.
சிவராத்திரியா? எப்படி கொழுக்கட்டை சாப்பிட்டியா?
இல்ல இல்ல இல்ல, நான் ரசம் சாப்பிட்டேன்.
சரி, நீ என்ன கேள்வி கேட்ட? திருப்பி நல்லா சத்தமா கேட்கணும்.
ஏய்
ஆடி கோத்தலை. ஆமா, மரியாதை கொடுத்த மரியாதை வாங்கு.
கொக்கு குட்டை கொக்கு, ஆ குட்டை கொக்கு இட்டு முட்டை குட்டை முட்டை.
அண்ணே கொக்கு குட்டை கொக்கு. ஏய் கொக்கு குட்டை கொக்கு குட்டை கொக்கு முட்டை முட்டை குட்டை முட்டை.
ஆ ஆமா ஆமா, அத ஃபாஸ்டா சொல்டா.
நீ சொல்லிட்ட.
ஆமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் T N culture சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி தினம் தினம் புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.